பருவநிலை மாற்றத்தினால் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் புவி வெப்பமடைதலை கட்டுப்படுத்துவது குறித்த ஆழமான விவாதத்தை மேற்கொள்ளும் நோக்கத்துடன் COP30 எனப்படும் ஐக்கிய நாடுகள் சபையின் 30வது பருவநிலை மாற்ற மாநாடு நவம்பர் 10ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகின்றது. பிரேசில் பெலமில் நவம்பர் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இம்மாநாட்டில் 190க்கும் மேற்பட்ட உலக நாடுகளைச் சேர்ந்த 56,000க்கும் அதிகமான பேராளர்கள் பங்கேற்றுள்ள நிலையில் நாட்டின் கடப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் மலேசியா பவிலியனும் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் மனிதர்களின் நடவடிக்கைகளினாலேயே உலகளவில் பருவநிலை மாற்றம் நிகழும் நிலையில் இது உடல் உள ஆரோக்கியத்திற்கு பங்கம் விளைவிப்பதோடு உலக பொருளாதாரத்திலும் சுணக்கத்தை ஏற்படுத்துவதாக மலேசியாவை பிரதிநிதித்து COP30 மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள இயற்கை வளம் மற்றும் இயற்கை நிலைத்தன்மை அமைச்சு NRES இன் தேசிய ஆலோசக குழு உறுப்பினர் மோகேஷ் சபாபதி தெரிவித்தார்.
மனிதர்கள் நடவடிக்கைகள்னால பருவநிலை மாற்றத்தோட விளைவுகள் வந்து நம்ம எதிர்பார்க்கிற விட சீக்கிரமா நம்மளுக்கு தெரியுது. உதாரணத்துக்கு வெள்ளம், தீவிரமான வெப்பம், இதோட விளைவுகள் வந்து நம்ம சுத்தில இருக்கிற உயிரினங்களுக்கு மட்டும் ஆபத்தான விளைவுகள் உருவாக்கல, நம்ம மனிதர்களுக்கும் பல வகையில பாதிப்பு படுறோம். நம்மளுடைய ஆரோக்கிய ரீதியிலும் நாட்டோட எக்கானமி ரீதியிலும். ஒரு ரீசன்ட் ரிப்போர்ட் பார்த்தோம்னா 20% அளவுக்கு நேஷனல் எக்கானமி வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னைக்கு இப்போ பருவநிலை மாற்றத்தை நடக்கிற வேகத்துல வந்து எந்த ஒரு நடவடிக்கைகள் வந்து நம்ம எடுக்கலைன்னா.
அதேவேளையில் பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் விளைவுகளிலிருந்து மலேசியாவை தற்காக்கும் வகையில் நாடு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் மோகேஷ் விவரித்தார். இம்மாநாட்டின் மூலம் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் இதர நாடுகளுடனான ஒத்துழைப்பு முயற்சியையும் மலேசியா முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
சமீபத்துல வந்து நம்மளுடைய Minister of Plantation and Commodities Datuk Johari Abdul Ghani வந்து சொல்லியிருந்தாங்க, 54% of forest area நம்ம நாட்டுல வந்து பராமரிக்கப்படும். அண்ட் இது வந்து நம்ம மலேசிய அரசாங்கம் நாட்டோட கிளைமேட் கோல் 2050க்குள்ளார நெட் ஜீரோ நாடா மாறுறதுக்கு வந்து அல்லது அதை அடையிறதுக்கு வந்து எடுக்கிற ஒரு முயற்சி. இந்த மாநாட்டுல வந்து மலேசியோட பங்களிப்பு வந்து ரெண்டு வகையா பார்க்க முடியுது. முதலாக நெகோசியேஷன் ப்ரோசஸ்ல குறிப்பா மற்ற நாடுகள் கூட பருவநிலை மாற்றம் முயற்சிகள் எடுக்கிறதுக்கு தேவைப்படுற ஃபைனான்ஸ் மற்றும் டெக்னாலஜி போன்ற பேச்சுவார்த்தைகள் வந்து நடக்கிறது.
அது மட்டுமின்றி நெல் பயிரீடு, செம்பனை எண்ணெய் உற்பத்தி உட்பட கடல் உணவுகள் உற்பத்தியில் முன்னணியில் இருக்கும் மலேசியா உணவு பாதுகாப்பிற்கும் இந்த COP30 மாநாட்டின் மூலம் அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று மோகேஷ் கருத்துரைத்தார். ஏனெனில் கடந்த 20 ஆண்டுகளாக பருவநிலை மாற்றத்தினால் அத்தொழில் துறைகள் பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இதனிடையே பருவநிலை மாற்றத்தை கையாள அரசாங்கம் மட்டுமின்றி ஒவ்வொரு தனிநபரும் பொறுப்பேற்க வேண்டும் என்று மோகேஷ் வலியுறுத்தினார்.
சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம் விளைவுகள் தவிர்க்க பொறுப்பு அரசாங்கம் கிட்ட மட்டும் இல்ல. ஆனா அதை விட முக்கியமா நம்ம கன்சியூமர்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் இண்டிவிஜுவல்ஸோட பங்களிப்பு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி, தண்ணீர் கவனமா பாய்க்கிறது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் உபயோகிக்கிறது மற்றும் முடிந்த அளவுக்கு வீட்ல என்வாயர்மெண்டல் ஃப்ரெண்ட்லி அல்லது mesra alam பொருட்கள் வந்து உபயோகிக்கிறது கூட வந்து இதெல்லாம் வந்து சின்னதா தெரியலாம். ஆனா ஒட்டுமொத்த மலேசியர்கள் வந்து கடைபிடிக்க முடிஞ்சா ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நம்ம பார்க்க முடியும்.
பருவநிலை மாற்றத்தை கையாளும் வகையில் மலேசியா உட்பட உலக நாடுகள் முன்னெடுத்துள்ள முயற்சிகள் குறித்து மோகேஷ் பெர்னாமாவிடம் பேசினார்.